எமது நாட்டின் மொத்த தேசிய உற்பத்திக்கு வலு சேர்க்கும் முன்மொழிவுகளை இந்த உயரிய சபையில் உரை நிகழ்த்தவுள்ளேன். மட்டக்களப்பு மாவட்டம் அனைத்து இயற்கை வளங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ள ஒரு வளமான மாவட்டமாகும். கடந்த காலங்களில் ஆட்சியாளர்களும் அதனோடு சேர்ந்து இணைந்து செயற்பட்ட அதிகாரிகளும் மேற்கொண்ட அபிவிருத்தி மற்றும் வாழ்வாதார திட்டங்கள் மக்களின் தேவைக்கு ஏற்றாற்போல் நீண்ட காலத்துக்கு நிலைத்து நின்று நன்மை பயக்கக்கூடியதாக நிலைபேறான அபிவிருத்தியாக அல்லாது அபிவிருத்தி இலக்குகள் முடிவுறா நிலைமையிலேயே மட்டக்களப்பு மாவட்டம் இன்று எடுத்து நிற்கின்றது. மக்களின் வரிப்பணம் மோசடி மற்றும் வீண்விரயத்தின் காரணமாக செலவு செய்யப்பட்டுள்ளதே அன்றி உண்மையான மாவட்டத்தின் எதிர்பார்த்த அபிவிருத்தியை நிறைவு செய்யவில்லை என்பதை என்னால் அவதானிக்க முடிந்தது. இயற்கையுடன் கூடிய வளங்களை அளிக்கப்பட்டு ஒழுங்கான திட்டமிடல் செயல்முறைகள் அற்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் மூலம் மாவட்டத்தின் விவசாயிகள், கால்நடை பண்ணையாளர்கள் மற்றும் மீனவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஏற்படும் இயற்கை அனர்த்தத்தின் போது வாழ்வாதார பாதிப்பினை எதிர்கொண்டு அரச மானியங்களை மற்றும் உதவிகளையும் எதிர்பார்க்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டு நிற்கின்றனர். இவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வறுமை நிலைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். எல்லைப்புற கிராமங்களை அண்டி வாழும் மக்கள் அதிகளவான யானை தாக்குதலுக்கு உள்ளாவதுடன் பொருட்சேதங்கள் மற்றும் உயிர் சேதங்கள் ஏற்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. இப்பிரதேசங்களில் சட்டவிரோதமான முறையில் இடம்பெறும் மண்ணகழ்வு, காடழித்தல் மற்றும் மரம் வெட்டுதல் போன்ற செயற்பாட்டின் காரணத்தினாலும் காடுகள் அண்டிய பிரதேசங்களில் கனரக வாகனங்களை கொண்டு சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் காரணமாக யானைகள் கிராமப்புறங்களுக்குள் உட்புகின்றது. எதிர்காலத்தில் எமது அரசாங்கத்தின் ஊடாக சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தி எல்லைப்புற கிராமங்களை அண்டிய பிரதேசங்களில் மின்சார வேலிகளை அமைக்கும் திட்டங்களையும் மற்றும் சோலார் மின் உற்பத்தி திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துவதனூடாக யானை மனித மோதலை குறைத்துக் கொள்ள முடியும் என எதிர்பார்த்துள்ளேன். திருகோணமலை தொடக்கம் அருகம்பை வரையான கரையோர சுற்றுலா தலங்களாக அடையாளம் காணப்பட்ட கடற்கரைகள், வாவிகள், ஆறுகள், குளங்கள் மற்றும் வனவிலங்குகள், பறவைகள் சரணாலயங்களை உள்ளடக்கிய பிரதேசமாக எமது மாவட்டம் காணப்படுகின்றமையினால் அவற்றினை மையப்படுத்திய சுற்றுலா தலங்களை அபிவிருத்தி செய்ய முடியும். மட்டக்களப்பு விமான நிலையத்தினை சர்வதேச விமான நிலைய தரத்திற்கு அபிவிருத்தி செய்வதனூடாக சுற்றுலா பயணிகளையும் மற்றும் முதலீட்டாளர்களையும் இலகுவாக கவர்ந்திழுப்பதன் மூலம் மாவட்டத்தின் சுற்றுலா துறைகளை மென்மேலும் வலுப்படுத்திக் கொள்வதுடன் மட்டக்களப்பு வாவியை அண்டிய சீப்ளேன் சேவையினை மேற்கொள்வதனூடாக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அதிகரித்துக் கொள்ள முடியும் என எதிர்பார்க்கின்றோம். இளைஞர் யுவதிக்கான தொழில் வாய்ப்பினை உருவாக்கும் விதமாக அரச தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஊடாக சுற்றுலாத்துறைக்கு ஏற்றதான தொழிற்பயிற்சியினையும் மொழி பயிற்சியினையும் வழங்குவதன் மூலம் தொழில் வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
களிமண் உற்பத்தி பொருட்கள், பிரம்பு, பனை மற்றும் நெசவு கைத்தொழில் துறைகளை ஊக்குவிப்பதன் மூலம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கான ஒரு வாய்ப்பாக மாவட்டத்தின் சுற்றுலா பிரதேசங்களாக அடையாளம் காட்டப்பட்ட பிரதேசங்களில் அதற்கான விற்பனை நிலையங்களை நிறுவுவதன் மூலம் சந்தை வாய்ப்பினையும் குறித்த துறையில் ஈடுபடும் முயற்சியாளர்களின் வருமானத்தினையும் அதிகரித்துக் கொள்வதற்கான நடவடிக்கையினை எமது அரசாங்கத்தின் காலப்பகுதிகளில் நிறைவேற்ற எதிர்பார்த்துள்ளோம். சுதேச மருத்துவத்துறையினை சுற்றுலாத்துறையுடன் இணைந்ததாக சகல வசதிகளுடன் கூடிய சுதேச ஆயுர்வேத மருத்துவமனையினை நிறுவுவதனூடாக முதன்மையான சேவையினை வழங்கி வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்குடன் அந்நிய செலாவணியினை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பினையும் அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். சிறிய நடுத்தர கைத்தொழில் துறையினை ஊக்குவித்தல் செயற்பாட்டினை முதன்மையாக கொண்டு கடலுணவுப் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விநியோகம், விலங்கு பண்ணைகளின் அபிவிருத்தி மற்றும் இடைப்பயிர் செய்கையாக தானிய வகை பழச்செய்கை உற்பத்தியினையும் கரும்பு உற்பத்தியினை மேற்கொண்டு இதன் மூலம் ஏற்றுமதி கைத்தொழில்துறைக்கு பங்களிப்பினை வழங்க எதிர்பார்த்துள்ளோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அரசாங்கத்துக்கு சொந்தமான தரிசு நிலங்கள் போதிய அளவில் காணப்படுகின்றது. இவற்றினை உரிய அனுமதிகளுடன் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதன் மூலம் பிரதான விவசாய பயிரான நெல் வேளாண்மையோடு குளங்கள், கால்வாய்கள், நீரோடைகளை அண்டிய பகுதிகளில் கரும்பு மற்றும் தானிய பயிர்ச்செய்கை, பழச்செய்கை போன்ற உற்பத்திகளை ஊக்குவித்து அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளையும் வருமானத்தினையும் ஈட்டிக் கொள்ளக்கூடியதான முதலீட்டு திட்டங்களை முன்மொழிவதன் ஊடாக உள்ளூர் உற்பத்திகளை வெகுவாக அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். கடந்த கால அசாதாரண சூழ்நிலையின் போது எமது மாவட்டத்தில் கைவிடப்பட்ட தொழிற்சாலைகளை மீண்டும் இயங்கச் செய்வதன் ஊடாக மாவட்டத்தின் வேலை வாய்ப்பினை அதிகரித்துக் கொள்வதற்கும் நெற்களஞ்சிய சாலைகளை மற்றும் தும்பு தொழிற்சாலைகள், ஓட்டு தொழிற்சாலைகள் போன்றவற்றினை தற்போதைய நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்பாடுகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதுடன் அரசாங்கத்தினால் சலுகை ரீதியான விலைகளுடன் பொதுமக்களுக்கான வழங்கப்படும் பொருட்கள் சேவைகளை நேரடியாக எமது மாவட்ட மக்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக சதோச விற்பனை நிலையங்கள், ஒசுசல மருந்தகங்களை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் திறப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றோம். மாவட்டத்தின் கைத்தொழில் ஏற்றுமதி துறைகளுடன் தொடர்புடைய அரச திணைக்களங்களை மற்றும் கூட்டுத்தாபனங்களின் வினைத்திறன் செயற்பாடுகளை மேம்படுத்துவதனூடாக தென்னை, மரமுந்திரிகை அதனுடன் தொடர்புடைய உற்பத்திகளை அதிகரிப்பதற்கும் தற்கால நவீன தொழில்நுட்ப வசதிகளை உரிய துறைகளுக்கு.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි 2ක කාලයක් පවතිනවා.
தொழில்நுட்ப வசதிகளை உரிய துறைகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளேன். மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு யுத்தத்தின் பாதிக்கப்பட்டு இன்று யுத்தம் நிறைவடைந்து 15 வருட காலங்கள் நிறைவு பெற்றிருந்தாலும் கூட இன்று எமது மாவட்ட மக்கள் வாழ்வாதாரத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்ட நிலையிலே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கடந்த கால அரசாங்கம் முதலீடுகள் என்ற அடிப்படையில் வீதிகளையும் கட்டடங்களையும் மாத்திரமே அமைத்துக் கொடுத்ததை தவிர தொழிற்சாலைகளை தொழிற்பேட்டைகளை அமைப்பதற்கு பின்தங்கி இருந்தது. இன்று எமது இளைஞர்கள் யுவதிகள் இந்த நாட்டை விட்டு வெளிநாடு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இளம் குடும்பத் தலைவர்கள் குடும்பத்தினர் இன்று அவர்களின் பொருளாதார நிலையின் காரணமாக குடும்ப வன்முறைகள் இன்று அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இன்று பெண்கள் மைக்ரோ ஃபைனான்ஸ் என்ற நிதி நிறுவனங்களின் கடன் பெற்றுக்கொண்டு தங்கள் தொழில்களை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனங்களின் கடன்கள் மிக அதிகமான வட்டி வீதத்தில் வழங்கப்படுவதால் அவர்கள் இன்று அசௌகரியமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எமது நாட்டை முதலீடு செய்வதற்கு தயாராக இருந்த போதிலும் கடந்த கால அரசாங்கங்கள் கொமிஸ் என்ற அடிப்படையில் அந்த முதலீட்டாளர்களின் பெற்றுக்கொள்ள முயற்சித்ததனால் இன்று அவர்கள் இந்த நாட்டை விட்டு முதலிடுவதில் இன்று பின்தங்கியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று வெளிநாடுகள் வாழுகின்ற எமது புலம்பெயர் தமிழ் பிரதிநிதிகள் மக்கள் இந்த நாட்டின் நம்பிக்கை வைத்து தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து முதலீடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த முதலீட்டாளர்களை இங்கு வரவழைப்பதன் ஊடாக இந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களில்
ඔබගේ කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
முதலீடுவதனூடாக புதிய தொழிற்சாலைகளை தொழிற்பேட்டைகளை அமைத்துக் கொள்வதனூடாக எமது இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பினை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் எனக்கு இந்த கிடைக்கப்பெற்ற இந்த சந்தர்ப்பத்தில் எமது மாவட்டத்தின் பிரச்சனைகளை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கியதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வதுடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகள் கோட்பாடுகளின் அடிப்படையில் எமது மாவட்டம் முன்னேறும் என்ற நம்பிக்கையுடன் நான் என்னை உரையை நிறைவேற்றிக் கொள்கின்றேன். நன்றி.